அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்போது என்ன பதிவு அப்படின்னா, எங்களை ரொம்ப பேர் கேட்டாங்க, ஐயா சனி ராகு சேர்ந்துருக்கலாமா, சனி கேது சேர்ந்துருக்கலாமா, பலன் கொடுக்குமா இல்லை பிரச்சனை கொடுக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன்னா ஒரு அன்பர் கேட்டார், அவர் கோயம்புத்தூர்லேருந்து, ஐயா எனக்கு சனி ராகு சேர்ந்துருக்கு, ஒரு ஜோசியர் சொல்கிறாரு, காலத்துக்கு நீ இப்படி தான் இருப்ப, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்காது அப்படின்றாரு, அந்த மாதிரியெல்லாம் ஆகுமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அந்த மாதிரி இல்லையா, ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறாரு, அதுக்காக நீ ஒன்றும் கவலைப்படாத. சனி உழைப்பாளி, பயங்கரமாக உழைக்கக்கூடியவன். அதே நேரத்தில் ராகு வள்ளல், வாரி வாரி கொடுப்பான். ஆகவே இந்த ரெண்டும் சேர்ந்தா பலனை தவிர கெடுக்காது. அப்போ ஆமாயா அப்படின்னாரு. என்னங்கன்னு, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர், அவர் வந்து ஹார்ட்வேர்ஸ் வச்சுன்னுக்கிறாரு. அவர் ஜாதகம் கூட சும்மா அப்படி பார்த்தேன், அவருக்கும் சனி ராகு சேர்ந்துருக்கு, பிரமாதமாக இருக்கிறாரியா, பின்ன ஏன் நீ பயப்படுறேன்னு. இல்லை, இந்த ஜோசியர் இப்படி சொன்னார். கிடையாது, கவலையே படாத, சனியும் ராகும் சேர்ந்ததுன்னா பெருத்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ராகும் அசுவன், சனியும் அசுவன் பாபி, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா இரு மாரகன் கொல்லான், ரெண்டும் சேர்ந்ததுன்னா பிரச்சனை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சனி ராகு 3, 6, 11 இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முற்பகுதி பிரச்சனைகள் கொடுத்தாலும் தொல்லைகள் கொடுத்தாலும் பிற்பகுதி பிரமாதமாக இருக்கும். அது என் கண்ணால் பார்த்தேன், நான் சொன்னேன். சரி ஐயா, இப்போ எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சுன்னாரு. ஏன் சொல்ல வரேன்னா, ராகு 3, 6, 11 இருந்தால் யோகம், சனியை 3, 6, 11 இருந்தால் யோகம். அது மட்டுமல்ல, அந்த சனியும் ராகும் சேர்ந்து எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்குடியவன், அந்த வீடு கொடுத்தவன் நல்ல யோகமான இடத்துல இருந்தால், உச்சம் பெற்று இருந்தால், ஆட்சி பெற்று இருந்தால், திரிகோணத்தில் இருந்தால், கோணத்திலேயும் இருந்தால் பிரமாதம், பயமே இல்லை. சரியா, அந்த வீடு கொடுத்தவன் 6, 8, 12 நின்னான்னு வைங்க, அப்போ என்ன ஆகும் கேட்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அவனோட லக்னாதிபதியோ 5 கூடியவனோ 9 கூடியவனோ 11 கூடியவனோ சேர்ந்திருந்தா நிச்சயமாக யோகம். ஆக சனியும் ராகும் சேர்ந்த ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, பிரமாதமாக தான் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து சனியும் கேதும் சேரலாமா அந்த ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. தாராளமாக சேரலாம். அதுக்கு சின்ன உதாரணம், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜாதகத்தை பாருங்க, தைரியம் வரும் உங்களுக்கும். அவரது சிம்ம லக்னம், கன்னியில் சனி கேது. அவருக்கு என்னப்பா குறை? அவரே சொல்லிட்டார், நானே எதிர்பார்க்கலை அந்த அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் ஆண்டவன் அள்ளி கொடுக்குறான், நல்லா வச்சுன்னு இருக்கிறான், நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், இப்போ உலக புகழில் தான் இருக்கிறேன், எல்லாம் ஆண்டவன் செயல் அப்படி தான் சொல்கிறாரு. ஆமாம், அவர் ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டிலேயே சனியும் கேதும். என்ன ஒன்றுனா, கேது வந்து பொதுவாக எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். லக்னத்தில் இருந்தால் உடல்நிலை பிரச்சனை, ரெண்டில் இருந்தால் குடும்பத்தில் நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று செய்வாங்க. சரி, 3ல் இருந்தால் வெற்றி புகழ் கீர்த்தி ஸ்தானம் 3, அது கொஞ்சம் நிதானம் பட்டு தான் வரும். சரி, 4ல் தாயாருக்கு ஆகாது, தடைப்பட்ட கல்வி கொடுக்கும். 5ல் புத்திரவாகியம் பிரச்சனைகள் கொடுக்கலாம். 6ல் கடன் தொல்லைகள் வந்தாலும் தீர்வதற்கு வழி வரும். அதே நேரத்தில் தேவையில்லாத விரோதங்கள் வரும். 7ல் கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் இருந்தால், அதே பெண் ஜாதகத்தில் 7ல் இருந்தால் மனைவிக்கும் கணவனுக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, கோர்ட்டு வரைக்கும் கூட போகலாம், சொல்ல முடியாது. 7ல். 8ல் கேட்கவே வேணாம், வரக்கூடாததெல்லாம் தேடின்னு ஓடி வரும். ஆமாம், கடன் தொல்லை, கோர்ட்டு கேஸு, உடல்நிலை பாதிப்பு, எல்லா பிரச்சனையும் உருவாக்கும். 9ல் தன்னுடைய சொத்துக்கள் விபரீதமாக போகிறதுக்கு, அதாவது விபரீதம்னா நானே எதிர்பார்க்கலையா, ஏதோ அதை பேங்கில் வச்சு வியாபாரம் பண்ணலான்னு இருந்தேன், கடைசியில் மேலே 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 இஎம்ஐ கட்ட முடியாமல் பிரச்சனையாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
10ல் பதவி மாற்றம், ரெண்டாவது தொழில்துறையில் மாற்றங்கள், ரெண்டாவது ஹார்ட் ஒர்க்கு செய்தாலும் குறைந்த வருமானம் கொடுக்கும். 11ல் நல்லது செய்யும், கவலையே இல்லை. 12ல் அடுத்த பிறவி இல்லைன்றான். ஏன்? என்னென்ன படணுமோ அத்தனையும் பட்டாச்சு இப்போவே, இனிமேல பிறவியே இல்லைடா அப்பா அப்படின்னு வாங்க. ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, சரி இந்த கேது இந்த மாதிரி கொடுக்குத, அப்போ அதுக்கு நிவர்த்தி என்ன கேட்டால், குரு பார்த்ததுன்னா அந்த பிரச்சனைகள் தீரும், அது நிச்சயம். ஆமாம், குரு பார்க்க கோடி புண்ணியம்னா. ஆகவே நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் சனி ராகு சேர்ந்திருக்குன்னு பயப்படாதீங்க. எந்த ஜோசியர் சொன்னாலும் கவலை இல்லை. ஆமாம், அதே போல் சனியும் கேதும் சேர்ந்திருந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே செய்யும். ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கூட்டு கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தால், அவனுக்கு வீடு கொடுத்தவன் நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் இல்லை. சனி ராகு சனி கேது எந்த இடத்துல இருந்தால் நன்மை செய்யும் சொல்லிட்டேன். ஆகவே நான் என்ன சொல்லிக்கொள்கிறேன் என்றால், எதற்கும் கவலைப்படாதீர்கள். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அந்த பயமே வேண்டாம். நன்றி, வணக்கம்.